Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 23/4/2025 புதன்கிழமை, சித்திரை மாதம் 10ஆம் நாள், தசமி திதி மாலை 4:43 வரை. அவிட்டம் நட்சத்திரம் இன்று மதியம் 12:07 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய சனியின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த இனிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரக்காரர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அதன் மூலமான பணவரவுகளை அடைவதற்கோ இந்த நாள் உயரிய நாளாக அமையும். அதை போலவே இந்த 3 நட்சத்திரக்காரர்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ஏதேனும் ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய அமைப்புகளை செயல்படுத்தி அதன் மூலமாக வெற்றிகள், லாபங்களை அடையக்கூடிய அருமையான நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு சந்திரன் 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய லாபகரமான நல்ல நாள் இன்றைக்கு. ஆனா அவர் அமாவாசையை பத்தி நெருங்கி கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. தேய்பிரையில அஷ்டமி நவமி திதியை தாண்டி வந்துட்டாலே ஓரளவுக்கு ஒளி இழந்த நிலைமையில இருக்கிறார். என்ன இருந்தாலும் ஒரு நிலையில 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடியவர் ஒரு அரைகுறையாவது ஒரு வெற்றியை கொடுத்துருவார். ஐயா என்ன முழுமையாக எதுவும் நடக்கலைன்னா கூட ஒரு நிலையில இதை பார்த்து இதை எப்படி செயல்படலாம், இது இனிமே இப்படி நல்ல விதமாக நடக்கும் என்கின்ற மாதிரியான ஒரு நல்லவைகள், தடைகள் விலகக்கூடிய தன்மைகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்குதுங்க. குடும்பத்துல கூட இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு ஒரு ஒற்றுமை இருக்கக்கூடிய அமைப்பு. அதாவது பாகப்பிரிவினையை செய்துவிட்டு போய்விடலாம் என்கின்ற நிலைமையில் இருந்த தம்பிகள் அல்லது குழந்தைகள் எல்லாருமே ஓரளவிற்கு பெரியவங்களுடைய பேச்சை கேட்போம் என்கின்ற மாதிரி தன்னைத்தானே மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு குடும்பம் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய அருமையான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அக்காவுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட சிக்கல்கள் இருக்கின்றன. அண்ணனுடைய வாழ்க்கை, அண்ணனுடைய குடும்ப பிரச்சனைகள், அண்ணனுடைய பொருளாதார முன்னேற்றம் நன்றாக இல்லை என்கின்ற அமைப்பில் இருக்கக்கூடிய பெரியவர்களை பற்றி கவலைப்படக்கூடிய இளைய பருவத்தில் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு கூட நல்ல வழிகாட்டுதல்கள் இருக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு கேந்திர வீடான 10ஆம் வீட்டில் இன்றைக்கு முயற்சிகளை குறிக்கக்கூடிய சந்திரன் வலுவான நிலைமையில அமைந்திருக்கிறார். தொழில், வேலை, வியாபாரம் போன்ற இடங்கள் போன்ற அமைப்புகள் மிகப்பெரிய அளவில் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் இருக்கும். அதுவும் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய தொழிலை செய்பவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய அலுவலகம் சாராத ஒரு இடத்துல உட்கார்ந்து என்னால் வேலை செய்ய முடியாதுங்க, வண்டியில போய்கிட்டே இருப்பேன், மார்க்கெட்டிங் துறையில இருக்கிறேன், அல்லது டெலிவரி பண்ணக்கூடிய நிலைமையில இருக்கிறேன், டூ வீலர் சம்பந்தப்பட்ட ஒரு துறையில இருக்கிறேன், இந்த மாதிரியாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் இன்று முதல் அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆரம்பிக்குது. இன்னும் ஒன்றும் சொல்லிடலாங்க, டார்கெட் தொழில்கள் என்று சொல்லப்படக்கூடிய இன்னைக்கு இதை செஞ்சு முடிச்சாதான், இவ்வளவு பேர்கிட்ட நீங்க பேசினா தான் உங்களுக்கு பணம், இந்த வாரத்தில் இதை முடிக்க வேண்டும், இந்த மாதத்தில் இதை முடிக்க வேண்டும், அப்பொழுதுதான் இன்சென்டிவ் என்கின்ற அமைப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த டார்கெட் தொழில்களிலிருந்து வேலையிலிருந்து மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளைய பருவ ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வேலை, தொழில் மற்றும் கல்வி முன்னேற்றம் இருக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாளுங்க இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்தில் வலிய நிலையில் சந்திரன் இருக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாள். தனாதிபதி இன்றைக்கு 9ஆம் இடத்தில் இருக்கிறார். பொதுவாகவே 2 9ஆம் இடங்கள் ஒன்றுக்கொன்று தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டாலே பணவரவுகள் வரும் என்பது ஜோதிட விதி. ஆக எப்படியாவது ஒரு நிலையில இன்றைக்கு பணவரவுகள் வரணும். எவ்வளவுங்க பணம் வரும், இந்த எவ்வளவு பணம் வரும்ன்றது உங்களுடைய ஜாதக பிறந்த தசாபுக்தி அமைப்புகளும் அந்தர அமைப்புகளையும் பொறுத்தது. சிலருக்கு நூற்றுக்கணக்கில் வரலாம், சிலருக்கு ஆயிரக்கணக்கில் வரலாம், சிலருக்கு லட்சக்கணக்கில், யாரோ ஒருவருக்கு கோடிக்கணக்கில் கூட இன்றைக்கும் நாளைக்கும் நல் லாபங்கள் வரக்கூடிய அமைப்புகள் சர்வ நிச்சயமாக உண்டுங்க. எல்லா நிலைமைகளிலும் இன்றைக்கு பாக்கியங்கள் செயல்படக்கூடிய தன்மைகளும் கண்டிப்பாக இருக்கும். அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வில்லங்கங்கள் எல்லாம் விலகக்கூடிய அமைப்பு. ஒரு சித்தப்பா பெரியப்பா மக்கள்கிட்ட பேச முடியாம இருந்த நிலைமை, ஒரு கோவில் கொடை அமைப்புகள்ல நீ பெரியாளா நான் பெரியாளான்ற ஈகோ பிரச்சனையின் காரணமாக நல்லதே நடக்காம இருக்குதுங்க. நான் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலான்னு பாக்குறேன், எதிர்த்தரப்பு விட்டு கொடுக்க மாட்டேங்குது. இந்த மாதிரியான அமைப்புகள்ல இருக்கிறவங்க இன்றைக்கு எதிர்த்தரப்பிடம் சமாதானம் சமரசம் பேசும் பொழுது அவர்களும் கொஞ்சம் கீழிறங்கி வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இந்த 2 நாட்களுமே தெற்கு திசை லாபங்கள் வரக்கூடிய சிறப்பு நாளாக அமைந்திருக்குதுங்க அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8இல் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள். கூடுதலாக அவர் அமாவாசையை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. கிட்டத்தட்ட ஒளி இழக்க போற அமைப்புல இருக்கிறார். பொதுவாகவே சுப சந்திராஷ்டமம் அப்படின்னா பௌர்ணமி அமைப்புகள் இருக்கும் பொழுதும் சந்திரனை குருபார்த்து சுக்கிரன் இணைந்திருக்கின்ற அமைப்புகளையும் சொல்லுவேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அந்த 2 அமைப்புகளுமே இல்லை. ஆக என்ன, மனசு கொஞ்சம் அப்படியே யோசனையாக இருக்கும், ஆனாலும் வேதனையாக இருக்காது. யோசனை என்பது வேறு, வேதனை என்பது வேறு. வேதனைகளிலிருந்து வெளியே வருவதற்கு என்ன யோசனை என்பது மாதிரியான சில பல ஐடியாக்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஆனாலும் எந்த முடிவையும் எடுத்துடாதீங்க. மனசு வந்து 8ல சந்திரன் மறையும் போது கொஞ்சம் கலக்கமாகத்தான் இருக்கும். கலங்கிய மனதுல வந்து, அதாவது கலங்கிய குளத்துல வந்து குட்டையில வந்து மீன் பிடிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள்ல எதுலேயுமே ஒரு தைரியம் தெளிவு இல்லாததால முடிவுகள் எடுப்பதை தள்ளி வைக்க வேண்டிய சந்திராஷ்டம நாளாக கடகராசிக்காரர்களுக்கு இப்போது இருக்கிறது. ஏடிஎம் சம்பந்தப்பட்ட, பேங்க் சம்பந்தப்பட்ட, பணம் போக வரக்கூடிய கொண்டு வரக்கூடிய அமைப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறவங்க கொஞ்சம் அக்கம் பக்கம் உஷாராக இருக்க வேண்டிய அமைப்புகள் நிச்சயமா உண்டு. சோசியல் மீடியால ரொம்ப ஆர்வமா இருக்கிறவங்க நீங்க வர்ற தகவல் எதையுமே நம்பாதீங்க. எதுவும் ஒரு மாதிரியான கலக்கத்தை கொடுக்கும் என்பதால் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாளுங்க கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு இதுவரை கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் விலகக்கூடிய அற்புதமான மாற்றமுள்ள நல்ல நாள் இன்றைக்கு. பொதுவாகவே கணவனுடைய ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட்டவர்கள், மனைவியோடைய பொருளாதார நிலைமையை பற்றி கவலைப்பட்டவங்க. மனைவிக்கு வேலை கிடைக்கலங்க, அது சம்பளம் சரியில்லைங்க, மனைவியோட இடத்துல வந்து ரொம்ப டார்ச்சர் இருக்குதுங்க, பாவங்க என்னுடைய மனைவி வீட்டிலேயும் வேலை செய்கிறாங்க, வெளியிலையும் வேலை செய்கிறாங்க, நானாவது பரவாயில்ல, பெண்களாக பிறந்தது உண்மையிலேயே ஒரு மாதிரியான ஒன்றுங்க என்கின்ற மாதிரி பெண்களின் மீது அக்கறை கொண்டிருக்கின்ற சிம்மராசிக்கார ஆண்கள் அனைவருக்குமே நல்லவைகள், அப்ரிசியேஷன் சொல்லப்படக்கூடிய பெண்களுடைய பாராட்டு வெகுமதி போன்றவைகள் கிடைக்கக்கூடிய சுப நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. இளம் வயதில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்கார ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஆண் நண்பர்கள், பெண் தோழிகள் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய அமைப்போல இன்றைக்கு உண்டு. இந்த நட்பு உயர்வானதாகவும் இருக்கக்கூடிய அமைப்பு. என்னதான் இருந்தாலும் இன்றைக்கு ஆண் பெண் உறவுகள் என்பதை ஒரு உலகம் வந்து சந்தேக கண்ணோட்டத்தோட பார்க்குது. அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இல்லாம உண்மையான நண்பர்களாக ஆணும் பெண்ணும் இருக்க முடியும் என்பதை சிம்மராசிக்காரர்கள் இன்றைக்கு நிரூபிக்கக்கூடிய நாளாகவும் நல்ல அமைப்புகள் உள்ள நாளாகவும் அமைந்திருக்குதுங்க இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்தில் இன்றைக்கு சந்திரன் அமர்ந்து பகைவரை வெல்லக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. தைரியம் வரும். நீங்க என்னப்பா இவ்வளவுதானப்பா, பரவாயில்லப்பா, நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நீங்க வெளியே போங்கப்பா என்கின்ற மாதிரி ஒரு பிடிக்காத ஒருவரோடு தைரியமாக பேசக்கூடிய, அந்த தைரியமாக செயல்படக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய சுபமான நல்ல நாளுங்க இன்னைக்கு. கடன்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கூட இன்றைக்கு ஒரு தெளிவான தீர்க்கமான முடிவெடுப்பீங்க. இதை இப்படி பண்ணி இதை இப்படி பண்ணி சும்மா வருமானம் எல்லாமே வட்டிக்கே போய்கிட்டு இருக்கு, அந்த வட்டி கொடுக்கறத ஸ்டாப் பண்ணாலே நம்மளுடைய வீடு வசதியாக இருக்கும் என்பது மாதிரியான தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிறந்த மருத்துவம் அமையக்கூடிய அமைப்புகளும் இப்போதைக்கு உண்டுங்க. ஒரு குழந்தை இல்லாதவர்களுக்கு எங்கே போய் பார்க்கலாம், எதில் போய் பார்க்கலாம், எந்த மருத்துவரை பார்க்கலாம், எந்த முறையில பார்க்கலாம், ஆயுர்வேதா பார்க்கலாமா, சித்தா பார்க்கலாமா, அலோபதி பார்க்கலாமா என்பது மாதிரி சில முடிவுகளை தைரியமாக தெளிவாக எடுக்கக்கூடிய அமைப்பு. அந்த முடிவுகள் எடுத்ததற்கு பிறகு அதன்படியே நடக்கக்கூடிய தன்மை என கன்னிராசிக்காரர்களுக்கு வயதிற்கு ஏற்றாற் போல நல்லவைகள் நடக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை மாறுதல் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியான சந்திரன் இன்றைக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்படக்கூடிய 5ஆம் இடத்துல இருக்கிறார். குழந்தைகளுடைய வேலையை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க, குழந்தைகளுடைய தொழில்கள் நல்லா இல்லை, இப்போ தான் ஆரம்பிச்சு வச்சேன், 1 ரூபாய் கையில் கொடுத்தேன், 2 ரூபாய் கையில் கொடுத்தேன், அதை வச்சே டெவலப் பண்ணிக்கன்னு சொன்னால் மேலே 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 என்னக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாருன்னு தெரியல, வயதிற்கேற்ற மெச்சூரிட்டி இருக்கா இல்லையான்னு தெரியல, அல்லது அவரை தனியாக விட்டுட்டோமோன்றது கவலையாக இருக்குது என்கின்ற மாதிரியாக ஒரு பொறுப்புள்ள தாயாக பொறுப்புள்ள தந்தையாக யோசிக்கக்கூடியவர்களுக்கு குழந்தைகளிடமிருந்து வாலிபர்களிடமிருந்து தொழில் பண்ணுகிறவர்களிடமிருந்து கொஞ்சம் மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெரிய அளவில் இவங்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். என்னதான் கொஞ்சம் முன்னாடி தடுமாறினா கூட பின்னாடி தன்னுடைய புத்திசாலித்தனத்தால் சமாளிச்சுக்குவாங்க என்கின்ற மாதிரி தன்னுடைய குழந்தைகள் புத்திரர்கள் மேலேயே தனக்கு நம்பிக்கை வரக்கூடிய அருமையான யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. 50-60 வயது கடந்தவர்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். ஒரு கிளைகள் திறக்கிறது பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நல்ல கிளை திறக்கலாம். ஒரு தொழிலை விரிவாக்கம் பண்ணுவது தைரியமாக விரிவாக்கம் செய்யலாம் என்கின்ற நம்பிக்கையோடு செயல்படக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு சிறிய பயணங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். குடும்பத்தோடு ஏதாவது ஒரு பயணம் போயிட்டு வரேன், அல்லது பிள்ளைகளுக்காக ஒரு டிராவல், பிள்ளைகளுடைய ஒரு விஷயத்திற்காக இந்த இடத்துல இவரை போய் நேரில் பார்த்து அதன் மூலமாக சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் என்கின்ற மாதிரியாக வரன் பார்ப்பது மாதிரியாகவோ அல்லது குழந்தைகளுடைய தேவைகளுக்காகவோ ஏதேனும் ஒரு இடத்துல பயணம் போய் அதன் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய, பயணத்தின் இறுதியில ஒரு தெளிவான முடிவுகள், பரவாயில்ல இதை செய்யலாம் என்கின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் வரக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த சுக குறைவுகள் விலகக்கூடிய தன்மைகள், மன அழுத்தத்திலிருந்து வெளியே வரக்கூடிய அமைப்பு. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குதுங்க, வேலை இப்படி இருக்கு, குடும்பம் இப்படி இருக்கு, நான் ஒருத்தன் மட்டும்தான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த சுமையை வந்து தோல்ல வச்சுக்கிட்டு இருக்கிறதுன்னு தெரியல. இந்த மாதிரியான கடுமையான மன அழுத்தத்துல வெளியே சொல்ல முடியாத சில அமைப்புகள் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே நல்ல இனிமையான தீர்வுகள், உங்களுடைய குடும்ப தலைவியோ குடும்ப தலைவரோ உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய ஒரு அருமையான நல்ல நாளாக இந்த நாள் விருச்சிகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு கூட ஒரு தைரியம் வரக்கூடிய யோக நாளுங்க இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்தில் சந்திரன் வலுத்து அமர்ந்திருக்கக்கூடிய யோக நாள், எதிர்பாராத நன்மைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். குறிப்பாக கலைத்துறை சார்ந்தவர்கள், ஆடல் பாடல் போன்ற அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், பாட்டு பரதம் என்று சொல்லப்படக்கூடிய நம்முடைய கலாச்சார அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள் அனைவருக்குமே வருமானம் வரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. எழுத்துத்துறையில சாதிக்கணும், டைரக்டர் ஆகணும், இயக்குனர் மாதிரியான விஷயங்கள்ல பெரிய ஆளா வரணுன்ற முயற்சிகள் இருக்கக்கூடிய இளைய பருவ ஒரு 30 வயதுகளில் இருக்கக்கூடிய இளம் பருவத்தினர் அனைவருக்குமே நல் வாய்ப்புகள் இனிமேல் தேடி வரக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டு. கடந்த காலத்துல ஒரு சான்ஸை மிஸ் பண்ணவங்க கூட இப்போது கிடைக்கக்கூடிய சான்ஸை அப்படியே கப்புன்னு பிடிச்சிக்குவீங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் இப்போது இல்லை என்பதை அடிக்கடி நம்ம ராசி பலன் பகுதியில சொல்றேன். அவரவருடைய பிறந்த ஜாதக தசாபுக்தி அமைப்புகளுக்கு ஏற்றாற் போல ஒரு சாதகமற்ற தன்மைகள் நடந்து கொண்டிருந்தாலும் கூட அவைகளை அப்படியே தூரமாக ஒதுக்கி தள்ளிவிட்டு எதையும் சாதிக்கலாம் என்கின்ற நம்பிக்கைகள் வரக்கூடிய ஒரு சுபயோக நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க. எல்லா வயதிலையும் எல்லா தரப்புலையும் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு பணவரவுகள் கிடைக்கக்கூடிய அருமையான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதுலேயும் மனைவி வழி உறவினர்கள்னு சொல்லப்படக்கூடிய மாமா மச்சா இவர்களுடைய மூலமாக ஏதேனும் ஒரு பொருளாதார உதவியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அதற்கான உதவிகள் கிடைக்கக்கூடிய அருமையான நல்ல நாளாக இந்த நாள் அமையும். ஏற்கனவே உதவிகளை வாங்கியவர்களுக்கு இன்றைக்கு திருப்பி கொடுக்கக்கூடிய தன்மை, இந்த மாமா மச்சான் உறவு நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு. சில பேர்ட்ட கொடுத்துட்டா நம்ம வாங்கவே முடியாது, அதுவும் பொன் கொடுத்த இடத்துல போய் நம்ம திருப்பி வாங்க முடியாது இல்லையா? பரவாயில்ல, இவரை வந்து கேட்டதை அப்படியே கொடுத்தோம், ஆனாலும் திருப்பி கொடுக்கிறார் என்கின்ற மாதிரியாக மகர ராசிக்காரர்களுடைய இமேஜ் மற்றும் எல்லா விதமான அமைப்புகளும் உயரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வாங்கினதை திருப்பி கொடுக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதார முன்னேற்றம் இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். அடுத்தடுத்து வரக்கூடிய அத்தனை மாற்றங்களும் மகர ராசிக்காரர்களுக்கு இப்போது சாதகமான மாற்றங்களாகவே இருப்பதால் பெரிய சோதனைகளை கடந்துவிட்ட ஒரு மன நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு சுபமான நாளாக இந்த நாள் இருக்கும். சிலருக்கு வேலையில ஏதாவது ஒரு பிடிப்புகள் வரக்கூடிய அமைப்பு, தொழிலில் மாற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்பென நல்லவைகள் நடக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே சந்திரன் இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமையும். எண்ணங்கள் கொஞ்சம் குழப்பமாக இருந்தாலும் கூட எதை செய்வது என்பதில் ஒரு தெளிவு இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஆறாம் அதிபதி இன்றைக்கு வலிமை இல்லாத ஒரு நிலைமையில இருக்கிறனால இது உண்மையிலேயே சுப நாளாக தான் அப்படியே கும்பராசிக்காரர்களுக்கு அமையும். என்ன ஒண்ணு, கடன் சார்ந்த விஷயங்களை போய் இப்படி 2-3 வருஷமா சிக்கிக்கிட்டோமே, இது எப்படி வெளியே வர்றது, தேவையில்லாம அந்த இடத்த வாங்கிட்டோமோ, தேவையில்லாம அந்த தொழிலை செஞ்சிட்டோமோ, தேவையில்லாம இதில் பண்ணிட்டோமோ, அல்லது தேவையில்லாம இவருக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டோமோ என்கின்ற மாதிரியாக ஒரு விஷயத்தின் மனசு அப்படியே அரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நாளாக இருந்தாலும் கூட கொஞ்சம் லேசா மனசு ஓரத்துல ஒரு தைரியம் இருந்துதான் தீரும். கவலையே பட வேண்டாம், இதை நம்ம எப்படி இருந்தாலும் வெளியே வந்துடலாம் என்கின்ற மாதிரியாக ஒரு மனோதைரியம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எதிர்ப்புகள் விலகக்கூடிய நாளாக இந்த நாளை கண்டிப்பாக சொல்லலாம். அல்லது எதிரியே மனம் மாறி நண்பராக இருக்கக்கூடிய அமைப்பு. சில பேர் நினைப்பாங்க இல்லையா, சாட்சிக்காரன் காலில் விழுகிறத விட சண்டைக்காரன் காலில் விழுகலான்ட்டு. இவரை வந்து இப்படி பகைச்சிக்கிறத விட இவர்கிட்ட நேரில் போய் நம்முடைய உண்மையை சொல்லி நாமே இவருக்கு நண்பராக ஆகிவிட்டால் என்ன என்பதை கும்பராசிக்காரர்களுடைய எதிர்த்தன்மை கொண்டவர்கள், கும்பராசிக்காரர்களுடைய எதிரிகள் யோசனை பண்ணக்கூடிய அருமையான மாற்றங்கள் நிறைந்த நல்ல நாளுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு அசுப செலவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கடைகளில் போய் வாங்கும் போது இன்னைக்கு ரொம்ப கவனமாக வாங்க. கேரண்டி வேரண்டிலாம் இருக்கு இல்லையா, அந்த கேரண்டி முடிஞ்சது, எக்ஸ்பைரி டேட்டு முடிஞ்சது, வேரண்டி இல்லாதது, இந்த மாதிரியான விஷயங்களை கவனக்குறைவாக நம்ம ஏதாவது வாங்கிடக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஏனென்றால் நம்முடைய பணம் வந்து வேறு மாதிரியான வழிகளில் செலவு செய்யக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. சந்திரன் இப்போது கிட்டத்தட்ட அமாவாசை அமைப்புகளில் வந்துட்டார். அமாவாசை அமைப்புகளில் வந்திருக்கக்கூடிய இந்த சந்திரன் தேய்பிரையில் அமாவாசையில வரல, தசமி திதிகளில் இருந்தாலும் கூட அவர் கிட்டத்தட்ட தேய்பிரை அமைப்புகளில் வந்துட்டாரு. அமாவாசையை நோக்கி போய்கொண்டிருக்கின்ற சந்திரன் விரயத்தில் இருந்தாலே ஏதாவது அசுப செலவுகளை வைப்பார். அப்பா அம்மாவுக்கு ஏதாவது சின்ன சின்ன குறைகள் என்றாலும் கூட டக்குன்னு ஒரு மருத்துவ பரிசோதனை செய்து பார்க்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். ஆக செலவுகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதுலையும் குழந்தைகள் கூட அவங்கள நம்பி அல்லது வேறு ஏதேனும் ஒரு நட்புகளை நம்பி இந்த பணத்தை கொடுக்காம, பணம் என்பது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். இந்த பணம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்மளை வந்து யாருமே மதிக்க மாட்டாங்க. என்னதான் இருந்தாலும் பணத்திற்கு ஒரு முதன்மைத்தனம் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு அதற்கேற்ப செலவழிக்க தேவையான நாளாக அமைந்திருக்கிறது மீனத்தினர் எல்லோருக்கும் இன்று. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம்.
இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய மிகச்சிறந்த நல்ல கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா அந்த பார்வை பலன்ல பெரிய வித்தியாசங்களை சொல்றீங்க, குரு பார்வை அப்படின்றீங்க, ஒரு கோடி பலன் அப்படி இப்படிலாம் சொல்றீங்க. அப்ப சனி பார்வையை பத்தி கொஞ்சம் ஒரு மாதிரியா சொல்றீங்க. இப்போ இந்த குரு பார்வைக்கும் சனி பார்வைக்கும் அப்படி பெரிய வித்தியாசங்கள் இருக்கா? அப்படி அந்த வித்தியாசங்களை எப்படிங்கெல்லாம் பார்க்கறது என்கின்ற மாதிரியாக சிலர் கேட்டிருக்கிறாங்க. உண்மையை சொல்லப்போனா குரு பார்வை கோடி நன்மை அப்படிங்கிறது உண்மைதான். அதே நேரத்தில் குரு பார்வை கெடுக்காதா என்னென்று பார்த்தா, ரிஷப லக்னத்திற்கு அவர் 8ஆம் அதிபதியாகவும் துலா லக்னத்திற்கு 6ஆம் அதிபதியாகவும் வரும்போது தன்னுடைய ஆதிபத்திய பார்வைகளையும் அங்கே செலுத்துவார் என்கின்ற அமைப்புல சில மாற்றங்களை கொடுப்பார். அதுக்காக குருவின் பார்வை எந்த சூழ்நிலையிலும் ஒரு ரோட்டுக்கு கொண்டு வந்துடுற மாதிரியான சாதகமற்ற தன்மைகளை செய்யாது. ஆனா அந்த சனி பார்வை என்பது இருக்கிறதே, அது சர்வ நிச்சயமாக நாசமான பார்வை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சனி பார்வை சர்வநாசம் என்பது ஒரு ஜோதிட பழமொழி. பொதுவாக பழமொழிகளை நம்பாதவன் பழமொழிகளை சொல்லாதவன் நான். ஆயினும் இந்த சனி கடுமையான அமைப்புகளில் தான் பார்ப்பார் அப்படிங்கிறதான் உண்மை. அதே நேரத்துல நல்ல பார்வை கெட்ட பார்வை என்பதையும் பகுத்தாய்ந்து பார்க்க வேண்டிய தன்மைகள் இருக்கிறது. உண்மையிலேயே இந்த சனி குருவோடோ சுக்கிரனோடையோ தொடர்பு கொண்டிருக்கின்ற, வளர்பிறை சந்திரனோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற, இதைத்தான் நான் சுபத்துவம்னு சொல்றேன். இந்த சுபத்துவமாக இருக்கக்கூடிய அமைப்புல அவர் பார்க்கும் பொழுது ஒரு மாதிரியாக நல்ல மனநிலைமையிலிருந்து, ஒரு கோபக்காரன் பார்க்கறதுக்கும் ஒரு குணவான் பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஒரு கோபக்காரன் கோப நிலையிலிருந்து பார்ப்பதற்கும் அவரே சாந்தமான நிலைமையிலிருந்து பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. இந்த அமைப்புல சனி சுபத்துவமாகி ஒரு நிலையில பார்க்கும்போது அவர் தன்னுடைய பார்வையின் கெடுபலன்களை குறைத்துக் கொள்ளுகிறார் என்பதுதான் உண்மை. அப்ப கூட அவர் நல்லது செய்ய மாட்டார். அதே நேரத்துல சனி இயல்பாக பார்க்கின்ற பார்வையை விட தீமைகளை அதிகம் செய்ய போகிறார் என்றால் ஒரே ஒரு விஷயம்தான். சனி எப்பொழுதெல்லாம் சூரியனோடு சேர்ந்திருக்கிறாரோ அல்லது சூரியனுக்கு நேரெதிரே இருக்கிறாரோ அப்போது அவருடைய பார்வை கர்ண கடூரமாக சர்வ நாசத்தையும் செய்யக்கூடிய அமைப்புகள்ல கண்டிப்பாக இருக்கும். இதுதான் இந்த சனி பார்வையில் உள்ள ஒரு முக்கியமான பாயிண்ட். ஏன்னா சூரியனுக்கும் அவருக்கும் ஆகவே ஆகாது. சூரியனுக்கு நேரெதிரே அவர் இருக்கும்போது அதிவக்கர நிலைமையில இருப்பார். தானும் கெட்டு சூரியனையும் கெடுக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். இந்த மாதிரி நிலைமைகள்ல சூரியனும் வேலை செய்ய மாட்டார், சனியும் வேலை செய்ய மாட்டார். இந்த ஒளி இருள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் கொஞ்சம் நல்ல விடமா அப்படியே உணர்ந்துக்கிட்டீங்கனாலே போதும். சனி என்பது இருட்டு, சூரியன் என்பது ஒளி. இந்த ஒளியும் இருட்டும் ஒரே இடத்தில் சமமாக இருக்க முடியாது என்பதன் தத்துவத்தின் அடிப்படையில தான் சனியின் பார்வை கர்ணகடூரமாக மாறுவது என்பது சூரியனோடு சேர்ந்திருப்பது அல்லது சூரியனுக்கு எதிரே இருக்கும்போது அவர் யார் யாரெல்லாம் பார்க்கிறாரோ, எந்தெந்த இடங்களை பார்க்கிறாரோ அந்த சனி தசை வரும்போது அந்த இடங்கள் கெடும். ஒரு விஷயம் சனி பார்வை எப்ப கெடுக்கும்? சனி தசை வரும்போது கெடுக்கும். சனி இப்போது 7ஆம் இடத்தில் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அப்போ 9ஆம் இடத்தை 3ஆம் பார்வையாக பார்ப்பார், லக்னத்தை 7ஆம் பார்வையாக பார்ப்பார், 4ஆம் இடத்தை 10ஆம் பார்வையாக பார்ப்பார் இல்லையா? அப்ப சனி சூரியனோடு சேர்ந்து சூரியனுடைய பார்வை நேரெதிரே இருக்கும் பொழுது தன்னுடைய தசை வருங்காலத்துல இவர் கண்டிப்பாக 9ஆம் இடமாகிய தந்தையை பாதிப்பார். தன்னுடைய பார்வையால் லக்னத்தை பார்க்கின்ற அமைப்புல உங்களையே பாதிப்பார், உங்க எண்ணங்களை பாதிப்பார், உங்களுடைய உடல்நிலையை பாதிப்பார். 4ஆம் இடம் அம்மா வீடு வாகனம் போன்ற அமைப்புகளை பாதிப்பார் என்பதை சனி தசையில இது நடக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் ஒரு குருவின் பார்வையும் இந்த சனிக்கு இருக்குமே ஆனால் பெரிய அளவுல பாதிக்காது. முதலில் பாபத்துவம் பிறகு சுபத்துவம் என்பதன் அடிப்படையில கொஞ்சம் பாதித்தாலும் அதற்கு பிறகு அதை தேர்த்தி கொள்ளக்கூடிய அமைப்புகளை அது கொடுக்கும் என்பது தாங்க உண்மை. ஜோதிடத்துல வந்து அந்த பார்வை பலன்கள் தான் திருப்பலம்னு சொல்லப்படுகிறது. இந்த பார்வை பலன்களை கணிப்பதற்கு மட்டும் ஒருவருக்கு கைவர பெற்று விட்டால் அவர் நிச்சயமாக உயர்ந்த ஜோதிடராக மாறிவிடுவார் என்பதுதான் உண்மை. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.